Hello friends, welcome to cook with Priya. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிராமத்து மீன் குழம்பு மசாலா எல்லாமே அரைச்சி எப்படி ஈஸியான மெத்தடில் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாகவே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் இருக்கும், அதையும் சேர்த்து இப்போ இதை லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு மட்டும் வதங்கினா போதும். இப்போ இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது லைட்டாக பொரியிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வதங்கினதும் இதில் ஒன்று ஸ்பூன் போல் நான் மீன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு தக்காளியை இதே மாதிரி கட் பண்ணி இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் இதில் ஒரு கால் கப் போல் தேங்காவை துருவி சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதும் இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் அரை ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இதில் சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் நல்லா கீறி சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கறதுனால கலருக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் காரம் எதுவுமே கிடைக்காது. இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே புளியை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதோட தண்ணி மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே கொதிக்க வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. மசாலா வாசம் எல்லாமே போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த எந்த மீனாக இருந்தாலுமே அதை சேர்த்துக்கலாம். இதை திருப்பியும் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுட்டு பார்க்கலாம்.
மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்ச கிராமத்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லித்தழையை சேர்த்துடலாம். நீங்களும் இந்த கிராமத்து மீன் குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.